சென்னை போகிறதுக்கு என் பொண்ணுக்காக சமைச்ச வீடியோங்க இது. ஆக்சுவலாக நான் சென்னை போகும்போது கட்டாயமாக ஜூன் மாதம் என் சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க சென்னையில் இருக்காங்க, அவங்களுக்கு என் பொண்ணுக்கு மீன் கொண்டு வரும்போது தரேன்னு சொன்னாங்க. பாருங்கள், என் பொண்ணுக்கே வெறும் கொடுவா மீன் தாங்க சமைக்கிறேன். நிச்சயமாக காளாவோ வஞ்சரமோ வந்திருந்ததுன்னா உங்களுக்கு கட்டாயம் கொண்டாந்து கொடுப்பேன். இந்த வீடியோ நீங்கள் கட்டாயம் பார்ப்பீங்கன்னு தெரியும் எனக்கு. வேறு வழி இல்லைங்க, அதனால தான் உங்களுக்கு நான் ஃபோனும் பண்ணலை, எடுத்துட்டும் வரலைங்க. இது அதுவும் வெறும் முக்கால் கிலோ சைஸு கொடுவா. நீங்கள் நினச்சி பாருங்கள், நான் என் கடையிலே இப்படி ஒரு கொடுவா விற்க மாட்டேன். அதுவும் மண்டையை பாருங்கள், நான் இல்லை வெட்டும் போது எப்படி சுக்கா வெட்டி வச்சுருக்காங்கன்னு. மண்டையெல்லாம் நான் தொடவே மாட்டேங்க. எப்பொழுதுமே நீங்கள் ட்ராவலிங்க்கு கொண்டு போகிறீங்கன்னா எண்ணெய் கம்மியாகவே ஊற்றிக்கோங்க. என் அடுத்த நாள் உங்களுக்கு மீன் குழம்பை காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. நண்டு வறுவலை பாருங்கள், நான் கடையிலேயே கிலோவுக்கு நாலுக்கு அஞ்சு கூட எனக்கு அவ்வளோவா நிற்காது, ஓரளவு நாலு இருக்க மாதிரி தான் எடுப்பேன். என் பொண்ணுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு அரை கிலோவுக்கு நாலு நண்டு, வேறு வழி இல்லை இல்லையே அப்படின்ட்டு இதை எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஆகிட்டு. என் பொண்ணெல்லாம் எவ்வளோ ஒரு ஃபிஷ் லவர்னாங்க, மீன் பேப்பரில் எழுதி வச்சாலே அவங்க சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு மீன் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவங்களுக்கு போகும்போதெல்லாம் அமையவே அமையாதுங்க எடுத்துகிட்டு போகிறதுக்கு. இந்த மாதிரி நீங்கள் நண்டு எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா கம்மியாக எண்ணெய் ஊற்றிட்டு ரொம்ப போட்டு சுக்காலாம் நீங்கள் வதக்க வேணாம், லைட்டாக வதக்கிக்கோங்க. மலையோட மலையாக சமைச்சு எடுத்துகிட்டு போனது உங்களுக்கு. தேங்காய் சோம்பு அரைச்சி ஊற்றுறமே நீங்கள் கவலையெல்லாம் பட வேணாம், ஒன்றும் வீணாக போகாது. நம்ம கொதிக்க வச்சு தானே எடுத்துகிட்டு போகிறோம். உங்களுக்கு எண்ணெயே இல்லை பாருங்கள். அடுத்த நாள் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், மீன் குழம்புல எப்படி எண்ணெய் திரண்டு நிற்கிதுன்னு. என்கிட்ட கொடுவாவில் எப்பொழுதுமே எண்ணெய் இது பண்ணுங்க. நான் எப்பொழுதுமே நான் மீன் வறுவல் வந்து வறுத்து அவ்வளோவா கொண்டு போக மாட்டேங்க. இந்த மாதிரி மசாலா தடவி ஃப்ரீசரில் வச்சு நல்லா ஃப்ரீஸ் பண்ணிட்டு ஒரு ஹாட் பேக்கில் எடுத்துகிட்டு போங்க போதும், மீன் வீணாகவே போகாதுங்க. இப்போ நண்டை போய் அங்கே சூடு பண்ணுறீங்கன்னா திரும்பி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு, நான் மொதல் நாள் கருவேப்பிலெல்லாம் போட்டுக்கலங்க. கருவேப்பிலை போட்டுக்கிட்டு திரும்பி இந்த நண்டை போட்டு நல்லா அப்படியே சுருட்டி எடுத்திங்கன்னா எண்ணெய் கக்கி அவ்வளோ அருமையாக இருக்குங்க அந்த நண்டு. அப்படியே நீங்கள் இப்போ ஃப்ரெஷ்ஷாக எப்படி செஞ்சு சாப்பிடுவோம் அதே மாதிரி இருக்கும். மொதல் நாள் சமைச்ச மாதிரிலாம் இருக்கவே இருக்காதுங்க. கொத்தமல்லி போட்டு நம்ம இறக்கிற வேண்டியது தான். அவ்வளோ சுவையாக இருக்கும் இந்த நண்டு வறுவல். இப்போ நான் மீனை வந்து பாதி வெறும் மிளகாத்தூள் உப்பு போட்டு வறுத்துக்கிட்டேங்க. இன்னொரு பாதியை தேங்காய், மிளகு, சோ நான் நார்மலாக ம மசாலா கரைப்பேன்ல, சோம்பு, சீரகம், சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாம் போட்டு பெசரி வச்சுட்டேன் பாருங்கள். எப்பொழுதுமே மீன் வறுத்தீங்கன்னா வெறும் மிளகாத்தூள் போட்டு உப்பு போடுறத ஃபஸ்ட்டு வறுத்துக்கோங்க, அப்போ தான் ருசி மாறாது. அதுக்கப்புறமா நீங்கள் மசாலா வறுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ருசி மாறாமல் அது அது அதோட டேஸ்ட்டோடு இருக்குங்க. ஒரு வாட்டி நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது இப்படி ட்ரை பண்ணுங்கள்.